அமெரிக்கா சொல்லியிருக்கு இவர்கள் செய்கிற விசாரணைகளை திருப்தி இல்லை.
ஒரு பெரிய ஒரு பூதம் போய் சின்ன ஒரு குருவியை அமுக்கி சாப்பிட்ட மாதிரி தான்.
காணாமலாக்கப்பட்ட ஒரு அலுவலகத்தின் செயற்பாடுகள் தாமதமாக போய் கொண்டிருக்கின்றன.
ஏற்கனவே தென்னிலங்கையில் இருக்கிற இனவாத அரசியல்வாதிகள்னு கொஞ்சம் பேர் இருக்கிறேன்.
என்ன சொல்றாருன்னா, விடுதலை புலிகளின் காலத்திலையும் இருந்திருக்கலாம், விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலையும் இருந்து அப்பயும் இது நடந்திருக்கலாம்னு சொல்றாரு. ஆனால்
அப்ப அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம்?
இனவாதத்தை கக்க வேண்டாம் என்று சொன்ன இவர்கள் இப்ப என்னத்தை கக்கி கொண்டிருக்கின்றார்கள்?
இனவாதத்தை கற்கிறார்கள் என்று நாங்கள் ஒரு விதத்தில் பார்க்கலாம்.
வணக்கம் மோயின், muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தென்னிலங்கை ஊடகங்களுக்கு அல்ல தென்னிலங்கை மக்களுக்கு சில விடயங்களை சொல்லியிருக்க, அது தொடர்பான ஒரு அலாசல் தான் இந்த வீடியோ.
என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏற்கனவே நாங்கள் இந்த சர்வதேச விசாரணையை இந்த அரசாங்கம் தரும் என்கிற ஒரு நம்பிக்கையில தான் இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களித்தார்கள்.
உண்மையிலேயே நீண்ட காலமாக தமிழ் மக்கள் வேண்டுவது போர்க்குற்றத்திற்கு நீதியான விசாரணையும் இன அழிப்புக்கு நீதியான விசாரணைகளும் மற்றும் அரசியல் கைதிகள் மற்றும் காணிகள் விடுவிப்பு போன்ற விடயங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடி வருகின்ற சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் இதை நிறைவேற்றும் என்பதன் அடிப்படையில் தான் பெரும்வாரியான வாக்குகளை தமிழ் மக்கள் வழங்கியிருந்தார்கள். எந்த ஒரு அரசாங்கத்துக்கு வழங்காத வாக்குகளை வழங்கியிருந்தார்கள்.
ஆனால் இங்கே வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, சர்வதேச விசாரணை தேவையில்லை. என்னத்துக்குண்டா, முன்னைய அரசாங்கங்கள் மாதிரி நாங்கள் இல்லை, நாங்கள் நீதியான விசாரணை பெற்று தருவோம். ஆகவே உள்ள விசாரணை மூலமாகவே நாங்கள் நீதியான விசாரணை பெற்று தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
உண்மையிலேயே இப்போ போல்டோக் அவர் வரைக்கும் கூட இந்த இதுகள் வந்து ஆலோசிக்கப்பட்டது. அப்ப அவருடைய கருத்துக்கள் அடிப்படை போல்டோக் அவர்கள் சொன்ன கருத்துக்கள் அடிப்படையில் இதுக்கு வந்து உள்நாட்டு விசாரணை காணும் என்ற ரீதியில் அவருடைய கருத்துக்களும் காணப்படுகிறது.
இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வோக்கர் டர்க் வந்து இன்னொரு விசாரணை அறிக்கையை சொல்லுகின்ற பொழுது இந்த இவர்கள் செய்யற விசாரணைகள் காணாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அமெரிக்கா சொல்லியிருக்கு இவர்கள் செய்கிற விசாரணைகளை திருப்தி இல்லை, காணாமலாக்கப்பட்ட ஒரு அலுவலகத்தின் செயற்பாடுகள் தாமதமாக போய் கொண்டிருக்குன்னு சொல்றாங்க.
அவர்கள் அப்படி சொல்லியிருந்தாலும் மறைமுகமாக அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ற நிலைமை தான் காணப்படுகிறது.
ம்
இது நல்லாட்சி காலத்திலேயும் இந்த விடயங்கள் கூறப்பட்டதுதான், இப்போவும் கூறப்படுதான். நல்லாட்சி காலம் அவர்கள் சொன்ன காலம் அது இப்பயும் கூறப்படுதுதான். அப்ப உலக அரசியலும் சரி, இலங்கை அரசியலை பார்க்கும் போதும் சரி, தற்கால நிலையை பார்க்கும் போதும் சரி, தமிழ் மக்களுக்கான நீதியான விசாரணைகள் கிடைக்குமா என்பதுதான் இங்கு வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய விடயமாக காணப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் செம்மணி தொடர்பாக கேட்க ஆனந்த விஜயபாலன் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கார்?
முக்கியமாக வந்து எந்த ஒரு அரசாங்கம் செய்யாத வேலைகளை நாங்கள் செய்கின்றோம்.
விடுதலை புலிகள் அமைப்பினருடைய அல்லது இராணுவத்தினுடைய அந்த காலக்கணிப்பை செய்யாம நாங்க இதை செய்யலை. ஏன்னா ரெண்டு பக்கமும் செம்மணியில வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேர கட்டுப்பாட்டிலையும் செம்மணி இருந்தது.
இதெல்லாம் வந்து அவர் சொல்றாருன்னா, இது எந்த ஒரு அரசாங்கம் செய்யாத விதத்தில் தாங்கள் அகழ்வு செய்கின்றோம், ஆய்வு செய்கின்றோம். அப்ப இதுக்கு நிலையான ஒரு விசாரணை அமைத்த பிறகுதான் தீர்வு வழங்கப்பட முடியும். ஏனென்றால் இது விடுதலை புலிகள் கூட இங்கு புதைத்திருக்கலாம் என்ற ரீதியில தான் அவருடைய கருத்து காணப்படுது.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, விடுதலை புலி புதைத்திருக்கான்னு நேரடியாக சொல்லாவிட்டாலும் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, விடுதலை புலிகளோட காலத்திலையும் இருந்திருக்கலாம், விடுதலை புலிகளோட கட்டுப்பாட்டிலையும் இருந்தது, அப்பயும் இது நடந்திருக்கலாம்னு சொல்றாரு. ஆனால் இப்ப விடுதலை புலிகளோட கட்டுப்பாட்டில் இல்லாத காலங்களில் தான் இது புதைக்கப்பட்டிருக்கலாம், இராணுவத்தினோட கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பொழுதுதான் இது புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று கூட ஆய்வு நடத்துபவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அப்ப இதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஏற்கனவே தென்னிலங்கையில் இருக்கிற இனவாத அரசியல்வாதிகள்னு கொஞ்சம் பேர் இருக்கிறேன். அப்ப அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்ற ரீதியெல்லாம் பார்க்கப்படுது.
இனவாதத்தை கக்க வேண்டாம் என்று சொன்ன இவர்கள் இப்ப என்னத்தை கக்கி கொண்டிருக்கின்றார்கள்?
இனவாதத்தை கற்கிறார்கள் என்று நாங்கள் ஒரு விதத்தில் பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த அன்ரோமா அரசநாயக்க அவருடைய அரசாங்கத்தில் ஒரு மிகப்பெரிய பிளவு ஒன்று ஏற்பட போகின்றது என்கிற ஒரு கதையும் பரவி வருகின்றது.
உண்மையிலே உண்மையிலே பிளவு வந்து jvp என்பிபி என்ற ஒரு பிளவு இருக்கிறது. அதே தனியாக நாங்கள் இப்போ இந்த செம்மணி விஷயத்தில் நாங்கள் இன்னொரு முக்கியமான செம்மணிக்கு நாங்கள் வந்து ஆதாரம் இருக்கு.
ம்
ஏற்கனவே கிருஷாந்தனி அவர்களுடைய படுகொலைக்கு காரணமானவர் என்று சோமரத்ன அவர்கள் வந்து சாட்சியம் அளிச்சிருக்கிறார்.
ம் சோமரத்தின ராஜபக்ச.
இது இராணுவத்தினால் தான் புதைக்கப்பட்டது என்று சாட்சியம் அளிச்சிருக்கிறார்.
ம்
அப்ப இவ்வாறான சூழ்நிலையில பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறு கருத்துவது வந்து ஒரு
ஒரு முன்னோப்பிட ஒரு ஆராயாம சும்மா இப்போ சிங்கள ஊடகம் ஒன்று கதைக்க போய் எப்படியும் தமிழ் ஊடகங்களுக்கு கேட்க போறதுக்கு அப்படியும் என்ற மாதிரி கேட்கிறது வந்து ஒரு தேவையற்ற விடயம்தான்.
ஏற்கனவே சொல்லுகிறார், இந்த செம்மணி மற்றும் புத மனித புதைகுழிகளுக்கு நிதியை நாங்கள் ஒழுங்கா வழங்குவோம், நிதியை வழங்குவோம், ஆய்வுகள் செய்வோம் சொல்ற அதே நேரத்தில் வடக்கு கிழக்கில் சொல்ற அதே நேரத்தில் தென்னிலங்கை மக்களுக்கு இவ்வாறு சொல்றாங்கன்னா இவ்வாறு சொல்றார்கள்.
ஆகவே இந்த தங்களுடைய வாக்கு வங்கிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு பேரிடமும் மாறி மாறி கதைக்கின்றார்களோ என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது.
வாக்கு வங்கி அரசியல் அங்கே நடைபெறுகிறதா என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது.
அது மட்டும் இல்லாமல் சர்வதேச விசாரணை தேவையில்லை என்று சொல்ல வேண்டியது அவர்கள் இல்லை, நாங்கள்லாம் அந்த தேவையோ தேவையோ தீர்மானிக்க வேண்டிய பாதிக்கப்பட்ட தரப்பினர்.
பாதிக்கப்படுகிறது.
அதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், ரோம் சட்டத்தில் இவர்களும் கையெழுத்திட மாட்டார்கள் என்ற விடயம் தான் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஆகவே ரோம் சட்டத்தில் கையெழுத்திட்டால் தான் இது சம்பந்தமான விசாரணைகளில் நீதி குற்ற நீதி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இந்த போர்க்குற்றங்களை செய்தாக்களை நிப்பாட்ட முடியும் என்றது ஒரு
இதுல வந்து நாங்கள் உலக அரசியலை பார்த்தோம்டா இஸ்ரேல் நாடு வந்து ரோம் சட்டத்தில் கையெழுத்திட்டு இருக்கு.
ம்
அப்ப ஆனால் அங்கு வந்து இஸ்ரேல் அரசாங்கம் வந்து இனப்படுகொலை செய்கிறது வந்து வெளிப்படையாக எல்லோரும் தெரிந்த விடயம்.
ம்
ஆனால் எல்லாரும் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள், அது ஒரு கதை. ஆனால் ரோம் சட்டத்தின்படி இஸ்ரேல் ஜனாதிபதி வெளிநாடுகளுக்கு சென்றால், அவர் அந்த வெளிநாட்டு நாடுகளுக்கு சென்றால் அவர்கள் வந்து இஸ்ரேல் ஜனாதிபதியை கைது செய்யலாம் என்ற ஒரு சந்தேகம் தற்கால எழுந்து வருகிறது.
ம் குறிப்பிட்ட நாடுகளுக்கு சென்றார். அப்ப அவர்கள் கைது செய்யலாம் என்றால் அப்ப அந்த
ஆனால் இலங்கை வந்து தப்பிச்சு கொண்டிருக்கு என்னதுக்காக என்றால் அந்த ரோம் சட்டத்தில் கையெழுத்து இடையில
கையெழுத்திடாம உண்மையிலேயே அண்ணா archchuna ramanathan அவர்கள் பேசுகின்ற பொழுதும் அண்மையில் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த ரோம் சட்டத்தில் கையெழுத்திடாமல் இருக்கிறதுக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளும் சில பேர் காரணம்.
காரணம்
அவர்கள் தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக சில இந்த என்ன நல்லாட்சி அரசாங்கத்தில் கூட அரசாங்கத்தோட சேர்ந்து நடந்திருந்தார்கள்.
சரி நடந்திருந்தார்.
ஆனால் சில உரிமைகளை பெற்றுத்தரத்துக்கு மும்முரமாக இல்லை என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்.
ஏன் இந்த ஆயிரம் விகார திட்டம் எப்பொழுது வந்து நல்லாட்சி காலத்தில் என்ன வந்திருந்தது?
நல்லாட்சி காலத்தில் ம்
நல்லாட்சி காலத்தில் எங்களை தமிழ் அரசியல்வாதிகள் பெரும்பாலான ஆட்கள் நல்லாட்சி காலத்துக்கு வந்து நல்லாட்சி ஆட்சிக்கு வந்து உதவி செய்தார்கள், பங்கா பங்காளி கட்சிகளாக கூட இருந்தார்கள்.
ம் ம்
ஆனால் அந்த கட்சிகள் இருக்கும் பொழுதுதான், பங்காளியாக இருக்கும்போதுதான் அந்த ஆயிரம் விகார திட்டம் வந்தது.
அப்படி தொடர்ந்துமே இந்த இந்த மக்கள் சார்ந்தவர்கள் செயற்படுகின்றார்கள் என்கிற கேள்வி மீண்டும் மீண்டும் எழுந்த வண்ணமே இருக்கின்றது.
இருக்கிறது,
ஆகவே அதை இவ்வாறு இருக்க அண்மையில் பிரியந்த வீரசூரிய வந்து புதிதாக போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தார்.
நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப அவர் வந்து பதவியேற்ற பிறகு ஊடகங்களுக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில்
விடுதலை புலிகள்
ஆயுதங்கள் ஆயுதங்கள் குறிப்பாக வந்து முப்படைகளுடைய ஆயுதங்கள் அல்லது விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் அல்லது களவாடப்பட்ட ஆயுதங்கள் வந்து உலாவித்திருக்கிறது, நாடு பூரா உலாவித்திருக்கிறது. அதை எவ்வாறாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
உலாயத்தில் அது மட்டும் இல்லாமல் இந்த விடுதலை புலிகள் ஆயுதங்கள் என்று பார்க்கின்ற பொழுது அது ஏற்கனவே கைப்பற்றப்பட்டு இப்போ அரசாங்கத்தில் தான் இருக்கும்.
ம்
அவ அரசாங்கத்தினர் தான் இதை முன்னே அரசாங்கம் தான் இதை விநியோகித்திருக்க வாய்ப்புகளும் இருக்கின்றது என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இருக்கிறது நிச்சயமாக. அப்போ விடுதலை புலிகளை நாங்கள் அப்படி அவர் சாடுவது வந்து பொருத்தமற்றது. ஏனென்றால் அரசாங்கத்தால், அன்றைய கால அரசாங்கத்தால் கூட சில ஒட்டுக்குழுக்கள் இயக்கப்பட்டது, ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டு வடக்கு கிழக்குல.
ம் ம்
அப்ப இதெல்லாம் தெரிந்திருக்கு.
அப்ப அது
அப்ப அவர்களுடைய இருந்த ஆயுதங்களை இவங்க வாங்கி விட்டீர்களா?
ஏன் பிள்ளையானண்ட காரியாலயத்திலே சட்டவிரோத ஆயுதங்கள் மீட்கப்பட்டது. சட்டவிரோதம் நாங்கள் சொல்ல வந்து லைசன்ஸ் இல்லாத ஆயுதங்கள் மீட்கப்பட்டது.
லைசன்ஸ் இல்லாத ஆயுதம், ஆனால் லைசன்ஸோடய அரசாங்கம் ஆயுதம் வழங்கியிருந்தது காலமும் இருக்கிறது.
ம் ஆ ஆ இப்படியாக பல விஷயங்களை வந்து இந்த ஒட்டுக்குழுக்கள் செய்திருக்கலாம். அப்ப அதே ஏன் இவர்கள் இந்த உள்ள கொன்றையில் ஒன்று ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. இப்போ இது இதை ஒழிக்கிறதான் எங்களோட நோக்கம் என்றும் அவர்கள் சொல்லியிருந்தார்.
ம் அப்ப இவர்கள் உலாவி திரைகள் யுத்தம் முடிந்து பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு ஏன் இதுவரை காலம் ஒழிக்கவில்லையா இவங்க கடந்த காலங்கள்?
ம் ஆ அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பொதுஜன பெரமுனவுக்கும் இந்த நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு நட்புறவு ஒன்று இருக்குது.
அது அப்ப அப்படி இவ்வாறான
அடுத்த ஆட்சியாளர் நாமல் ராஜபக்ச தான் என்ற ஒரு கருத்து.
வதந்தி வந்து பரவி இருக்கிறது. வதந்தியா உண்மையான தெரியல, நான் அப்படி ஒரு கருத்து வந்து பரவி இருக்கிறது. ஏன்னா அண்மையில் வந்து ஜனாதிபதி அவர்கள் மாலத்தீவுக்கு பயணம் செய்திருந்தார்.
ம்
அதே விமானத்தில் வந்து நாமல் ராஜ அவர்களும் போயிருந்தார்கள்.
ம்
அதே நேரத்தில் இன்னொரு கதை ஒன்று வருது, அனுராவின் மகனும் அந்த விமானத்தில் இருந்தார் இருந்தார்.
போயிருந்தார். அப்ப நாமல் ராஜபக்ச வந்து அன்றவனுடைய மகனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருந்தார்.
யா அந்த ஒரு ஒரு குற்றச்சாட்டோ இல்லை ஒரு விமர்சனம் ஒன்று இருக்கு. நாமல் அவர்கள் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கருடைய மகனுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொண்டிருந்தார், பெற்றுக் கொடுத்திருந்தார்.
அப்ப அப்ப
அப்ப அதுக்காக நன்றி விசுவாசத்துடன் இருக்கிறாரா என்ற ஒரு ஏனென்றால் அப்ப அவர் விமானத்தில் போகும் பொழுதே அவருக்கு ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது நாமல் அவர்களுக்கு.
என்ற கேள்வியும் எழுகின்றது. ஏன்னா நாமல் அவர்கள்
ஆனால் பாதுகாப்பு மீண்டும் நாடுக்கு வந்து பாதுகாப்பு உத்தியோகர்கள் அவ்வளவு பேரை மீறி நீதிமன்றத்துக்கு சென்று பிணை பெற்றிருக்கிறார்.
அந்த உடனடியாக அதிலிருந்தே கை அந்த கட்டுநாயக்க விமான நிலையத்திலே அவரை கை செய்திருக்கணும்.
கைது செய்யப்பட்டிருக்கலாம், ஏன் படவில்லை?
ஏன் கை செய்யல?
இது ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தால் உடனே கைது செய்யப்பட்டிருப்பார்கள்.
உதாரணமாக இந்த விஷயம் நாங்கள் ஏற்கனவே அளவளவு இருந்தோம்.
ம்
இந்த எங்களுடைய சில பயங்கரவாத தெரிஞ்சதில் கை கை செய்யப்பட்ட புலம்பெயர் சொந்தங்கள் வந்து அவர்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதி தானே. அப்போ இப்போ நடக்க அப்போ இந்த விஷயத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு நட்புறவு வந்து பொதுஜன பெரமுனவுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இருக்கோ, இதே நேரத்தில் ஜேவிபிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் கொழுவுப்பாடு வந்துட்டோம்.
அதுதான். இப்படி எதிர்கட்சி குற்றம் சுமத்தின அதே நேரத்தில் வந்து சில தென்னிலங்கை அரசியல்வாதிகள் சொல்றார்கள் என்றால் தமிழ் மக்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது, சிங்கள மக்களுக்கு துரோகம் செய்கிறது என்ற ரீதியில சொல்றார்.
விடுதலை ம் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு சார்பானவர்களோடு இவர்கள் நெருக்கமாக இருக்கின்றார்கள்.
குறிப்பாக புலம்பெயர் தமிழர்களுக்கு ஆதரவாக செயற்படுகிறார், புலம்பெயர் தமிழர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது என்ற ரீதியில் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
உண்மையிலே இது இது வந்து என்னன்னா இந்த அன்ற அரசாங்க தென்னிலங்கை அரசுல உண்மையிலே இந்த விஷயங்கள் வந்து அன்று அரசாங்கத்தில் வந்து பேசப்படுற ஒரு முக்கியமான விஷயங்களாக இருக்கின்றது.
யாரால? தென்னிலங்கை அரசியல்வாதிகளால. ம்
ஆனால் இந்த விடயங்களை நாங்கள் தொடர்ந்து பேசுகின்ற பொழுது ஒரு சரி என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துருமோ என்ற கேள்வி திருப்பி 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 சொல்ல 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 தென்னிலங்கை மக்கள் வந்து அப்படித்தான் இருப்பினம் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருவினம் என்ற கேள்வியும் இருக்குது.
ஒரு ஓ அப்ப இவர்கள் தமிழ் மக்களுக்கு ஆதரவானவர்கள், அப்ப இனி இது அப்படி அப்படி ஒரு சிந்தனை.
ம் அப்படி இப்போ இந்த இந்த விஷயத்துல வந்து தமிழ் மக்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. உண்மையிலேயே இவர்கள் எங்களுக்கு ஆதரவான ஒரு பெரும்பாலான விஷயங்கள் எதையுமே செய்யலை. பயங்கரவாதத்தை நீக்கல, அரசியல் கைதிகள் விடுதலை செய்யணும்னு சொல்வார்கள், விடுதலை செய்யலை.
ம் உண்மையிலே தெ தென்னிலங்கை மக்கள் வந்து இன்னொரு இனத்தை வந்து துன்புறுத்த வேண்டிய எண்ணம் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் எல்லாருமே நல்லிணக்கத்தை விரும்புகிறார்கள்.
ம் ம்
ஆனால் சில இனவாதிகள் அவர்களை குழப்புகிறார்கள். தமிழ் மக்கள் மற்றும் தமிழ் மற்றும் தமிழ் சிங்கள மக்களுக்கு இடையிலான விரிசலை உருவாக்கி அதிலே குளிர் காய்ந்து ஆட்சி படங்களை ஏறுவதற்காக சில தரப்புகள் முயற்சி செய்கிறது.
ம் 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 ம்
அப்ப இது இதுதான் அந்த சில ஊடகங்கள் வந்து அந்த கட்சிகளுக்கு சார்பாக செயற்படுவ விதத்துல மக்களுக்கு இடையில விதைக்கிறார்கள் அந்த இனவாதத்தை.
ம் ம் அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த இளைஞர் சம்பந்தப்பட்ட பிரதி அமைச்சர் சொல்லியிருந்த ஒரு முக்கியமான விஷயத்தை, இந்த அறகலைய போராட்டம் சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுக்க போகிறோம். அறகலைய போராட்டத்தில் சில பேருக்கு வழக்குகள் இருக்குதானே, அந்த வழக்கில் எடுத்து விடுவோம் என்ற விடயத்தை சட்ட ரீதியாக எடுத்து விடுறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது.
ம் இருக்கு.
அது எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திலையும் இருந்தது. நாங்கள் அதை செய்வோம். ஏன்னா பிரதிபாதுகாப்பு பிற சாரி பிரதி அமைச்சர் மேலே, இந்த இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் மேலேயே வழக்குகள் இருக்கு இந்த அறகலைய போராட்டம் சம்பந்தமாக.
ம் வழக்கல் இருக்கு
அந்த வழக்களையும் அந்த வழக்களையும் நாங்கள் சட்ட ரீதியாக தான் அணுகுவோம்னு சொல்லியிருந்தோம். ஆகவே இது அணுகினுமோ இல்லையோ, இந்த விஷயம் தொடர்பாக அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், தாங்கள் தாங்கள் சார்ந்த விஷயம் தொடர்பாக.
இருக்கிறது
ஆனால் தமிழ் மக்கள் சார்ந்த விஷயம் தொடர்பாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுதான்றது ஒரு கேள்விக்குறிதான்.
கேள்விக்குறி அது.
என்ற பயங்கரவாத திருத்தத்தை நீக்குவார்கள் என்றுதான் இவர்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கை. என்ற பயங்கரவாத திருத்தத்தால் பாதிக்கப்பட்டது jvp, அப்ப நீக்குவார்கள்னா அதை நீக்கல அவர்கள்.
ம்
ஆகவே இந்த தொடர்ந்துமே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேல விமர்சனம் முன்வைக்கப்பட்ட வண்ணமே இருக்கின்றது.
உண்மையிலேயே அந்த அரகல போராட்டம்னு சொல்லும்போது தான் ஞாபகம் இருக்குது. அரகல போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் மீதான அந்த நல்லிணக்கம் வந்து அதிகமாக பேசப்பட்ட காலம் தான் அது.
ம் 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 ம்
அந்த அரகல போராட்டம் முடிவுக்கு முடிவு பெற்று இப்போ இந்த இந்த அரசாங்கம் வந்த பிறகு அந்த நல்லிணக்க கருத்துக்கள் எங்கு போய்விட்டது?
அதுதான் என்னடா அரகலைய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பலர் தமிழர்கள் சார்ந்து பேசினார்கள். ஏன் அதில் ஒருவர் தலைவர் பிரபாகரன் அவர்களை கூட ஆதரிப்பதாக சொல்லியிருந்தார்.
ம்
அப்படி
இருந்தார்கள். ஆனால் அவர்கள் வந்து அரசியல் இதுல இருந்து பின்தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த எலெக்ஷன் நடக்கும்போது மக்களால் அவர்கள் தெரிவு செய்யப்படவில்லை.
ம் ம்
ஒரு பெரிய ஒரு பூதம் போய் சின்ன ஒரு குருவியை அமுக்கி சாப்பிட்ட மாதிரி தான் ஒரு பூகம்பம் ஏற்பட்ட பெரிய போராட்டம் செய்தது வேற ஒரு அணி, அதை முழுங்கி சாப்பிட்டது வந்து பார்த்தா வேற ஒரு அணி என்ற ரீதியெல்லாம் பார்க்கலாம்.
ம் ஆ ம் ம் வேறொரு அணி. அப்ப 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 அவர்களும் ஒரு அரசியல் அரசியல் போராட்டம் ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் செயற்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் அவர்கள் அரசியலிருந்து புறக்கணிக்கப்பட்டிருந்தார்கள்.
ம் ம் உண்மையிலே அந்த அறகல போராட்டத்தில் நம்ம இளைஞர்கள் இருந்தார்கள், தன்னார்வ இளைஞர்கள் என்று அவர்களெல்லாம் முன்னுக்கு இருந்து போராடினார்கள்.
ம் ம் ம்
ஆனால் திடீரென்று jvp அணியினர் வந்து அந்த போராட்டத்தை தாங்கள் செய்தார்கள் என்று உலகத்திற்கு காட்டி அந்த ஆட்சி பீடங்கள் ஏறினது என்று நாங்கள் பார்க்கலாம்.
ம் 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 அந்த காணொலிகளை பார்க்கின்ற பொழுது jvp தான் முன்னுக்கு நிற்குது.
இதை ம்
இது வந்து அறகலைய போராட்டம் வந்து தென் இலங்கை சம்பந்தப்பட்ட விடயம் என்றாலும் கூட இதில் தமிழர்களுடைய ஈடுபாடும் இருந்தது.
இருந்தது.
அவர்களும் தங்களுடைய போராட்ட வழி
வெளி உலகுக்கு பார்த்தால் jvp நாராயணி இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள் அப்படி இருக்கு.
ம்
ஆனால் இல்லை, அது வந்து அரகல போராட்டத்தை மேற்கொண்டவர்கள் ஒரு சில தன்னார்வ இளைஞர்கள் இருந்தார்கள் அந்த இடத்துல.
ம்
அந்த இளைஞர்கள் வந்து உண்மையாக போராடினவர்கள்.
உண்மையாக போராடியவர்கள். ம்
அவர்கள் தான் அந்த நல்லிணக்கம் பேசினவர்கள், தமிழ் மக்களுக்கும் நீதி வேண்டும் என்று கதைத்தவர்கள் யார் என்றால் அந்த தன்னார்வ இளைஞர்கள். ஆனால் எலெக்ஷன் ரெண்டு வரைக்கும் அவர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டு விட்டார்கள், அல்லது காணாமலாக்கப்பட்டு விட்டார்கள் சொல்லலாம்.
விட்டார்கள்.
ஏன்னா இந்த பெரிய ஒரு கட்சியை வந்து ஆக்கிரமிக்கிட்டு
சில சில அது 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 மட்டும் இல்லாமல் அதுலேருந்து பிரிஞ்ச சில சில கிளைகள் வந்து இப்போ தவறான அரசியலை மக்களுக்கு ஊட்டி கொண்டிருக்கின்றார்கள்.
ம் போட்டி கொண்டும் இருக்கிறது.
அப்போ அது அது சம்பந்தமாக நாங்கள் இந்த அரகலய போராட்டத்திலிருந்து வந்தார்கள் ஒடுக்கப்பட்ட சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய அரசியல் ஒன்று அதுலேயும் இருக்கு. தமிழர்கள் சார்ந்து பேச பேசியவர்கள் ஒடுக்கப்பட்டதிலையும் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஒன்றும் அதில் இருக்கின்றது.
அரசியல் இருக்கு.
இப்படியாக பல விஷயங்கள் உங்களுடைய அரசியல் பரப்பில் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக
muspaththiPolitics சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.